வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு 29/8/2024 வீடியோ வந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை போடுறேன். 7 மாட்டில் 3 மாடு வந்து உறுதியான செனை. 29ஆம் தேதி அன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். 3 மாடு வந்து உறுதியான செனை. பாக்கி இந்த 4 மாடு வந்து உறுதி இல்லாத செனை. ஒன்று ஒன்றா எப்படி என்னங்கிறத காட்டிட்டு வரேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் நான் பழைய நேற்று போட்ட அந்த 9-10 மாட்டில் இருக்கிற மாடுகளும் இருக்குது. நீங்கள் போட்டு அது இத்தனாவது மாடு இத்தனாவது மாடுன்னு குழப்ப வேண்டாம். இப்போ நான் சொல்கிறத ஒன்று ரெண்டாக பார்த்துக்குங்க. மாடு இது பெருவிட்டு மாடுங்க. கறவை கண்டிப்பாக வந்து காலையில் 7, சாயங்காலம் 6. நான் சொல்கிறதுங்க இப்போ 13 லிட்டரு ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அதுலேருந்து மீடி கறக்கு எச்சாத்தான் பால் கறக்குங்க. சிமெண்ட் கடி தோரில் கட்டுன்னு சொல்லி போன வாட்டி வீடியோ போட்டிருப்பேன். போன வீடியோவில் நினைக்க வேண்டாம். இந்த வாட்டி ஃபஸ்ட்டு மாடு போடுறேன். ஒன்றாச்சு பார்த்தீங்களா? பால் அந்தளவுக்கு கறக்கு. பல்லு ரெண்டாணியத்து கிடையாது. பல்லு பூரா உங்களுக்கு மாடு பார்க்க தோரணம் வேறையே தெரியுமே தவிர பல்லு கிணறாட்டம் மடிங்க நல்லா கறக்கு. ரெண்டாணியத்து கிடையாது. சூப்பராக பால் எல்லாம் கறக்கும். நான் வரைக்கும் மேய்ச்சல் கட்டியிருந்தேன், இப்போ கொண்டாந்து கட்டியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டுக்குமே நல்ல கச்சப்புகளுக்கு ஒரே சுழித. அதில் ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மின்னுக்கு தெளி இருக்குது. அந்த மாடுக இந்த கச்சப்பில் அதிகமாக இருக்குது. பாக்கி இதில் வந்து சுழி சுழி நம்மளே சொன்னால் தப்பாக பயந்துக்கிறாங்க. உட்காந்து அடிச்சோம்னா குண்டாக ஜல் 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 நிறைய. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா அது நான் மொதல் போட்டிருந்ததை விட இப்போ கம்மியாக இருக்குது. என்ன கம்மி கேட்டிங்கன்னா 10 மாடு ஒரு பக்கம் வாரையில் ஒரு 7-8 மாடு 6-7 மாடு கை சேர்ந்து கீழே அப்புறம் சரி இதை கம்மியாக விடலாம் அப்படிங்கிறது வந்துரு. அந்த மாதிரி ஆயிக்குங்க. அப்படி ரேட்டில் சொல்கிறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 36 ரூபா. ஃபஸ்ட்டு மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் போடுறேன். நீங்கள் எதிரே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு 36,000க்கு இந்த மாடை தரேன். எதுங்க ஃபஸ்ட்டு மாடு. கரை பார்த்தீங்கன்னா குண்டா வச்சு அது பாட்டு நிறைய பால். ஃபஸ்ட்டு மாடு. நான் சொல்கிறது உங்களுக்கு நிறைய நல்லா புரிஞ்சிருக்கும். எப்படின்னா ஏன் நம்ம விலையை குறைக்கணும்னா அந்த மாடு கை சேரையில் சரி இதை கம்மியாக விடலாம். இதெல்லாம் நேற்றெல்லாம் நிறையா பேர் இதை கேட்டிருப்பீங்க. இந்த மாட்டை கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாடு 36 ரூபாய்க்கு தரேன். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா இது ஒரு மொட்டை.
இது 32 ரூபாய்க்கு தர. சினை இதுக்கெல்லாம் உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு அதிகம். பால் பார்த்தீங்கன்னா கெடேரிது எல்லாமே ரெண்டாம் நீத்து கெடேரிங்க. பால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 3 7 லிட்டரு இப்போ கறக்குது. இதுக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா பால் கூடுறது கூடாதது அந்த மாதிரி நம்ம பக்குவம் பார்க்குற பொறுத்து இருக்குது. நீங்கள் 7 லிட்டரு 8 லிட்டரு இப்போவே கறக்கு. சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. ரெண்டாம் நீத்து கெடேரிதே ஆச்சு பார்த்தீங்களா. இதில் சுழி சுத்தமான மாடு இருக்குதே. அதில் ஒவ்வொரு சுழியும் ஒவ்வொரு மாடுக்கு மின்னுக்கு தெளி இருக்குது எச்சப்படியா. இதில் என்னங்கன்னா கறவைக்கெல்லாம் அது பாட்டுக்கு நின்றுக்கு. வேறு இந்த இடத்துல ஒரு புண்ணுங்க, அது காஞ்சிக்கிச்சு. வேறு இந்த இடத்துல ஒரு கட்டியாட்டு இருக்குது பேர் காம்புக்கு முன்னாடி, அது காஞ்சிக்கிச்சு. அதனால தான் இப்போ அதை பிடிக்க போகிறாங்க தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. தண்ணி அரைச்சா அது பாட்டுக்கு நிற்கும். அது புண்ணு காஞ்சிக்கிச்சு, சரி இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது மாடுங்க. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை வந்து மடி சரியான மடிங்க மாடு பெருவெட்டு. ஒரு 36,000 ரூபா விலை வரும். உங்களுக்கு காட்டுற மாடு சின்ன பெருவட்டான பாருங்க. மூணாவது மாடு 36 ரூபா விலை வரும். மாடு நல்ல பெருவெட்டு கழிச்சல இருந்தது. சரி கழிச்சல் நிப்பாட்டிட்டு வீடியோ போடலான்னு பார்த்தேன். சரி வீடியோ போட வீடியோ போடுவோம், அப்புறம் நம்ம எப்படி பார்க்கலாம்ட்டு. மாடு நல்லா ஜண்டோருங்க ஒரு 10 10 அடிக்கு நேரம் இப்போவே. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. களைச்சலுக்கெல்லாம் மாத்திரை போட்டிருக்கிறேன், அதனால மடி கொஞ்சம் தெரியாது. களைச்சலுக்கெல்லாம் மாத்திரை போட்டிருக்கேனுங்க. மாடு நல்ல வெறுவெட்டு. மூணாவது மாடு இது கறவை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழிச்சல் லேசாக கழிச்சல் இருந்தது. கழிச்சாவே பால் கம்மியாகுது. தவிடு வீடு போடுவானே. இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலையில் ஒரு 5 9 லிட்டர் பால் வருது. பல்லு மாடு கேளுன்னு நினச்சிக்கவே வேண்டாம். ரெண்டாயிரத்து கெடேரி அங்கங்கே இந்த வண்டிகள் வாசியில் ஏற்றுன்னு காயந்தேன். வேறு ஒரு வண்டியில் உரசனு காயம் அந்த மாதிரி தான் இருக்குது. மூணாவது மாடுங்க. நீ பிடிச்சிட்டு போயிருந்தாங்க அப்புறம் எழுதிக்க. நான் அப்புறம் பார்த்து எழுதிக்கலாம். ஒன்றா கொஞ்சம் சேர்த்து இதையும் பிடிச்சிக்க ஆபத்துக்கா. 3 மாடு இப்போ காட்டியிருக்கிற. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா முதல் கறவை காட்டிடுறேன், அப்புறம் 3 மாடு சினை போடுறேன். எல்லாமே தங்கமான மாடுங்க. விலைகளை குறைச்சிருப்பேன். என்ன காரணம்னா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சிருக்கும். அதுக்காக எச்சா வச்சா விற்று போட்டோம்னு அர்த்தம் இல்லைங்க. ஒரு நிலவரத்துக்கு கப கபன்னு இதெல்லாம் கேட்குறத வச்சு இந்த விலைக்கு இது அப்படி அப்படிங்கிற மாதிரி அடித்து கணக்கு நேர் பண்ணுறத. இது 4 வெள் கெடேரி. இது மொதல் போட்ட மாடுகளும் இருக்குது, போடாத சன மாடுகளும் இருக்குது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பை தவிர 4 பல்லு.
32,000 விலைங்க. நீங்கள் பால் நல்ல மாடு நெட்டு கறவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துக்கே வயிற்றுக்கு எப்படி அரிசி வருங்க. 4 வெளுத்த இன்னும் மாடாகிற காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவட்டாது. 32,000 விலை. என்னங்க 4 பல்லு. காம்பு கறக்கிறதுக்கு யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கலாம். அதெல்லாம் மாடு அந்த மிரளித்தனமாக அதெல்லாம் எதுவுமே இல்லை. மூணாவது மாடு ஆச்சுங்களா? அடுத்து நாலாவது மாடு 7 மாதம் செனை, 39 ரூபா விலை சொல்லியிருந்தது. 7 மாதம் செனை, ரெண்டாம் நீத்து கிடையாது. கிராஸ் மாதிரி இங்கே கறவைக்கு கோணம் எல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணு போடுச்சுங்கன்னா ஒரு 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது. 7 மாதம் செனை. ஹே எப்படி அரிசிருக்குன்னு பாருங்க. சுற்றி வர பச்சை இது எப்படின்னு நல்லா மேப்பு தண்ணி எல்லாம் இருக்குது. பால் வத்தி வத்தினா தானே அப்புறம் அடுத்து இதுக்கான ஒரு 60 நாள் 65 நாள் கண்ணு போடும். மாடு நல்ல குணம நாயமெல்லாம் இருக்குதுங்க. கறவை நல்லா கறக்கு. வேணுங்கிறவர்கள் தொடர கொள்ளுங்க. 7 மாதம் செனை மாடு 39 சொல்லி இருக்குது. அதுலேயும் மின் பின் தண்ணி தர்றேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நல்லா வெயில் ஆயிடுச்சு, சாலைக்கு போகலான்னு பேப்பர்ச்சு. அடுத்து ஆறாவது மாடும் காட்டுறேன். காரி 4 பல்லு, ஒரு 34 கூட கொடுங்க. சேனை 5.5 மாதம் கறக்கிறத விட்டுட்டாங்க. 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் வரல, கறக்கிறத விட்டுட்டாங்க. இனி நம்ம கறவை திருப்பினாலும் 30 நாளைக்கு தான் கறக்கணும். நான் விட்டு 4 பழுத்த செனை வந்து 6 மாதம் செனை. 34,000 கூட கொடுங்க, நான் தாரேன். மாடு இருக்கடா இந்த நேரத்துக்கே எப்படி வயிற்று நல்லா அரிசி நிற்கிது பாருங்க. வெயில் வேணல் எல்லாம் தாங்கு. 4 பல் கிடேரி. இன்னும் பல்லு சேரல பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவட்டாகும். ஒரு மீடியமான மாடு, ரொம்ப பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் மீடியமான மாடு. சென மாட்டுக்கெல்லாம் வயிறு அளவாக கொடுக்கணும். நல்லா இப்போ அரிக்க பிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. அடுத்து ஏழாவது மாடு. இது மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. இது ரெண்டாம் நீத்து கிடையாதுன்னா செனை வந்து இளஞ்சனை. இளஞ்சனைங்கன்னா நீங்கள் கையை விட்டு செக் பண்ணி பார்த்தால் செனை தெரியும். 2.5 3 அந்த மாதிரி செனை செக் பண்ணிக்கலாம் நீங்கள். அதெல்லாம் செனைக்கு தான் நான் வாங்கிட்டு வந்து நானும் செக் பண்ணியாச்சு. 2 தடக்கா கை வச்சு பார்த்தாச்சு. இன்னொருக்கா நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது, கிராஸ் மாதிரிங்க. இதில் என்ன பிரச்சனைனா 2 நேரம் பால் ஒரு நேரம் 4 3 7 லிட்டர் இப்போ கறந்துக்கிட்டு இருந்தது. அவங்க கண்ணு கெடேரி கண்ணுன்னு வச்சுக்கிட்டு கொடுக்க மாடு வந்து சொரப்பு விட மாட்டேங்குது. குணமெல்லாம் இருக்குது, அடிவத்தில் போது வரலாம், சொரப்பு விட மாட்டேங்குது. 2-4 நாளைக்கு அப்படியே 2 மாடு தீவனம் முன்னாடி வச்சு அப்படியே இழுத்துங்கன்னா அப்படியே சொரப்பு விட்டுரும். ஏன்னா மடி பார்த்து நீங்கள் நான் சேனை ஒரு 4 லிட்டர் கறக்குதுன்னு கொண்டு போய் அங்கே போய் குண்டா வச்சிங்கன்னா சொரப்பு விடாது. அது விட்டுருங்க ஒரு 2-3 நாளைக்கு அப்படி இருக்குது. அதெல்லாம் தாராளமாக விட்டுரு. குணம் நாயே நல்ல குணம்.
மாடு கிராஸ் ஆட்டம் இருந்தாலுங்க வெயில் வேனல் எல்லாம் ஒண்டிக்கார வச்சு நல்ல முறையாக கறக்கலாம். அடிவத்தில் பூந்து வரலாமுங்க. நல்ல மேய்ச்சல் தண்ணி எல்லாம் நல்லா இருக்குது. சுரக்க மாட்டேங்குது, சுரக்குதுங்க. ஆனால் குப்புன்னு சுரந்து பால் பூரா பால் விட்டு நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி வெடியால் வரவில்லை. ஒரு 1.5 லிட்டராட்டு வந்துச்சு. அப்படியே சுரக்கு. வேணுங்க நேரம் ஒண்டி சந்தோஷமாக கறங்க. செனை உறுதி. இன்னும் நீங்கள் ஒரு 4 மாதத்துக்கு நல்ல முறையாக கறந்துக்கலாம். ரெண்டு நேரமே கை வச்சு 4, 4.5 மாதத்துக்கு கறக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டுமே பக்கமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் இதுலேருந்து போட்டு தரத்தட்டு அடிக்க முடியாதுங்க. 29,000 தான் சென மாடு தார. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 9080394522. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.